சிவாய நம. நமஸ்காரம். நான் உங்கள் குரு சந்திரா கார்த்திக். இன்றைய பதிவு தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பித்ருக்களின் கர்மாவை முழுமையாக அழிக்கும் தினம். அமாவாசை என்று சொன்னாலே ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளும் மிக சிறப்பான அமாவாசையாக கருதுறோம். தை அமாவாசைக்கு என்ன விசேஷம்? முதலில் தை அமாவாசை எப்பொழுது பிறக்கிறது? ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை இருபத்தி ஆறாம் தேதி அன்று எட்டு மணி மூன்று நிமிடம் முதல் மறுநாள் விடியற்காலை நான்கு முப்பது மணி வரை காலையில் அமாவாசை இருக்கின்றது. இந்த அமாவாசை காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கை பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இந்த தை அமாவாசையில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக மாற்றிவிட முடியும். என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும், தாமதமாக நடக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களையும் உடனே நிறைவேற்றிக் கொள்வதற்கு, பித்ருக்களின் ஆசீர்வாதம் பெறுவதற்கு என்ன என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள். பித்ருக்களின் அனுகிரகம் பெறுங்கள். நமது குரு சந்திர ஆஸ்ட்ரோ சேனலை பார்ப்பவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜோதிட ரகசியங்களையும் ஆன்மீக விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பயனடைவீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? முதல்ல அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அது ஒரு கெட்ட நாள். அந்த நாளில் நல்ல விஷயங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு மூட நம்பிக்கை இருக்குங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அமாவாசை என்று எந்த ஒரு காரியமும் செய்தாலுமே அது வெற்றியில் முடியும். தை அமாவாசை வழிபாடு செய்யாதவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் அமாவாசை என்று பித்ருக்களை வழிபாடு செய்து வாருங்கள். அவர்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வாறு செய்வது? நீங்கள் பிறந்ததிலிருந்து அமாவாசை வழிபாடு செய்யவில்லை, அல்லது எங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் இல்லை, அனைவரும் பெண் குழந்தைகளாக பிறந்து விட்டனர், நாங்க எப்படி செய்யறது? அனைத்து கேள்விகளும் உங்களுக்கு இருக்கும். பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா? அமாவாசை என்று என்ன செய்ய வேண்டும்? அமாவாசை என்று கோலம் போடலாமா? அனைத்து கேள்விகளும் உங்களுக்கு இருக்கும். இந்த அனைத்து கேள்விகளுக்கான விளக்கத்தை முதல்ல தெரிஞ்சு கொள்ளுங்கள். பித்ருக்களுக்கு அமாவாசை என்று கோலம் போடக்கூடாது, தவிர்ப்பது நல்லது. அன்று பித்ருக்களை முதலில் வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். பெண் குழந்தைகளாக இருந்தீர்கள் என்றால், உங்களுக்கு கணவன் இருந்தார் என்றால் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் சேர்த்து தர்ப்பணம் கொடுக்க கூடாது.
படையலிட்டு உங்களுடைய மூதாதையர்களையும் இறந்தவர்களையும் நினைத்து வேண்டிக் கொள்ளலாம். ஆண்களாக இருந்தால் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்யலாம். இந்த பித்ருக்களுக்கு தர்ப்பணம் எங்க கொடுக்கணும் அப்படின்ற கேள்விகளுக்கு உங்கள் வீட்டின் அருகே அதற்கான கோயில்கள் உள்ளது, அல்லது குளக்கரையிலேயோ அல்லது நதிகளிலேயோ காசி ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களிலேயோ. இந்த எதுக்குமே வாய்ப்பே கிடையாது, என்னால எங்குமே போக முடியல, எங்க வீடு சுத்தி கோயிலே கிடையாது, நான் எங்க தர்ப்பணம் கொடுக்கறதுனா நீங்க வீட்டிலேயே கொடுத்துக்கலாம். நீங்கள் இருக்கும் இடத்தை காசியாக மனதில் நினைத்து கொண்டு உங்களுடைய மூதாதையர்களின் பெயர்களை சொல்லி மூன்று முறை எள்ளும் தண்ணீரும் விட்டு இதன் வழியாக நீங்கள் தர்ப்பணம் செய்யலாம். இதுவே பெரிய யோகமா இருக்கும். அல்லது உங்கள் வீட்டின் அருகில் கோயில் இருந்தால் கோயில்களில் போய் செய்யலாம். நீராடி விட்டு செய்வது மிக உத்தமமாக இருக்கும். நீங்க உங்க பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் பெற வேண்டும். தை அமாவாசை என்று காலையில் உபவாசம் இருந்து சூரிய உதயமிலிருந்து சூரியன் உச்ச நிலைக்கு செல்லும் வரை நீங்கள் தர்ப்பணம் செய்வது மிகுந்த நல்ல நேரமாக இருக்கும். சூரியன் மறையும் காலகட்டங்களில் தர்ப்பணம் செய்யாதீர்கள். இந்த அமாவாசை என்பது நியூ மூன் டேன்னு சொல்லுவோம். வளர்ந்து கொண்டே போகக்கூடிய தன்மையை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் உள்ளதா அல்லது மூதாதையர்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை உள்ளதா, மூதாதையர்களுடைய அனுஷ்டானம் பெற வேண்டுமா, அவர்களுடைய ஆசீர்வாதம் வேண்டுமா, அனைத்து நல்ல விஷயங்களையும் உங்களுடைய பித்ருக்கள் உங்களுடைய மூதாதையர்கள் உங்களுக்கு பெற்று தருவார். ஜோதிட ரீதியாக நீங்கள் பல ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். முழுமையாக பார்த்து வாருங்கள் இந்த பதிவை. தை மாதம் முதல் அமாவாசை, உத்தராயண காலம் ஆரம்பிச்சு முதல் அமாவாசை நடக்கிறது. காலபுருஷ தத்துவத்தில் மேஷத்திலிருந்து பத்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய மகரம் கர்மஸ்தானம்னு சொல்லும், தர்மஸ்தானம்னு சொல்லும், கர்மக்காரகன் சனியோடைய வீடுன்னு சொல்லும். அந்த இடத்தில் சூரியன் சந்திரன் ஒரு சேர அமர்வது உங்களுக்கு தை அமாவாசைன்னு சொல்லுவோம். உங்களுடைய ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்கு, திருமணம் தள்ளி போகிறது, குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது, அனைத்து விஷயங்களும் தாமதமா நடக்கிறது, மூதாதையர்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படுது, பூர்வீக இடத்தில் இருந்தால் பாதிப்புகள் ஏற்படுது, பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடையாது, மூதாதையர்களுடைய அனுகிரகம் இல்லை, பித்ருக்களின் ஆசீர்வாதம் இல்லை என்ற அடிப்படையில் உள்ளவர்கள் அனைவருமே இதை பாருங்கள். உங்கள் ஜாதகத்தை யோகமாக மாற்றும் பெரும் ரகசியம். ஜோதிடத்திலே கர்மக்காரகன் சனி, அதனுடைய வீடு மகரம், அந்த இடத்தில் சூரியன் ஆத்மகாரகன் சிவபெருமானாகவும் சந்திரன் மனோகாரகன் பார்வதி தேவியாகவும் இவர்கள் இருவரும் ஒரு சேர இணைந்து கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் இவர்கள் இருவரும் மகர ராசியில் இணையும் போது சிவசக்தியாக அமர்கிறார்கள். இந்த காலகட்டம் தான் தை அமாவாசை என்று சொல்றோம். இந்த தை அமாவாசை என்று சூரியன் ஆத்மகாரகன்னு சொல்றோம். உடல் ரீதியாகவும் தகப்பனார் ரீதியாகவும் தகப்பனாருடைய தகப்பனார் ரீதியாகவும் உங்களுடைய மூதாதையர்கள் ரீதியாகவும் உங்களுக்கு அனுகிரகங்களை பெற்றுத் தருபவர் சந்திரன். மனோகாரகன், மனதை குறிக்கும் கிரகம், தாயாரை குறிக்கும் கிரகம், பெண் கிரகம் அனைத்துமே சந்திரனுங்க. இவர்கள் ஒரு சேர இணையும் போது தை மாதத்தில் மகரத்தில் அமர்ந்திருக்கும் போது பெரிய யோகங்களை செய்வார்கள். உங்கள் ஜாதகத்தை அதிர்ஷ்ட ஜாதகமாக மாற்றிக்கொள்ள இதுவே உங்களுக்கு சிறந்த வாய்ப்பு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். எவ்வாறு பயன்படுத்துவது என்ற கேள்வி இருக்கும். சூரிய உதயத்திலிருந்து சூரியன் உச்ச நிலையில் உள்ள பொழுதே நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லதாக இருக்கும். அடுத்து படையலிட்டு வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அன்றைய தினம் நீங்கள் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைத்து தானம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு பெரிய பாக்கியமாக இருக்கும். உங்களுடைய கர்மாக்கள் அழியும். நீங்கள் தெரியாம ஏதோ தவறு செஞ்சிருந்தாலும் சரி, யாருடைய கர்மாவையாய்த்து நீங்கள் பெற்று வைத்திருந்தாலும் சரி, உங்களுடைய கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்துவிடும். பசுக்களுக்கு உணவு கொடுப்பது அல்லது அகத்திக்கீரை கொடுப்பது பெரிய யோகமா இருக்கும். மகாவிஷ்ணு எடுத்த மச்ச அவதாரம்னு சொல்லுவோம். மீன்களுக்கு உணவளிப்பது பெரிய யோகமா இருக்கும். இது எல்லாத்தையும் விட சிறப்பான விஷயம் என்ன தெரியுங்களா? அமாவாசை என்று உங்களுக்கு யாருன்னே தெரியாத ஒரு நபர், சன்னியாசியாக இருந்தாலும் சரி, ஆதரவற்றவர்களாக இருந்தாலும் சரி, யாருன்னே தெரியாம இருக்கணும். அவரை முன்பின் பார்த்திருக்க கூடாது. அவர்களை அழைத்து உங்கள் வீட்டில் அமர வைத்து அவர்களுக்கு மகிழ்ச்சியாக மனதார உணவளித்து தர்மம் செய்யுங்கள். உங்களுக்கு பெரிய பாக்கியங்க. எங்களுக்கு அமாவாசை வழிபாடு செய்யற பழக்கமே கிடையாது, நாங்க பண்ணதே கிடையாது அப்படின்னா தவறே கிடையாது. இந்த தை மாதம் வரும் அமாவாசை காலகட்டத்திலிருந்து அமாவாசை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை யோகமாக மாறும். அமாவாசையில் ஒரு விஷயத்தை தொடக்கலாமா? அது நல்லதா? அமாவாசை கெட்ட நாள்னு சொல்றாங்களே, அதுல ஒரு நல்ல விஷயம் செய்யலாமா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் ஒண்ணு சொல்லிடுறேன். மகாபாரதத்தில் பாரத போர் நடப்பதற்கு அமாவாசை தினத்தன்று களபலி கொடுத்தால் அவர்களுக்கே வெற்றி என்று சகாதேவன் நாள் குறித்து கொடுத்து விட்டார். கிருஷ்ண பரமாத்மா அதை தெரிந்து கொண்டு அவர் அமாவாசையில் எதிரிகள் களபலி கொடுத்து விட்டால் வெற்றி அவர்களுக்கு நிச்சயம் என்று தெரிந்து கொண்டு வெற்றி பாண்டவர்களுக்கு அன்றே நிர்ணயிக்கப்பட்டது. இதனோட சூட்சுமம் என்னன்னா, பாண்டவர்களுடைய வெற்றி போருக்கு முன்பே அந்த களபலியிட்டு அமாவாசை என்று ஆரம்பித்த பொழுதே அவர்களுடைய வெற்றி நிர்ணயம் செய்யப்பட்டது. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் புத்திசாலிகளாக இருந்து அமாவாசையை பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அமாவாசையில் அன்று எந்த ஒரு வேலை செய்தாலுமே வெற்றியில தாங்க போய் முடியும். நீங்கள் புத்தியோடு செய்யணும், சர்தையோடு செய்யணும். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறோம் அல்லது தர்மம் பண்றோம், படையலிடுறோம், ஆத்மார்த்தமாக செய்யணும். மன ரீதியாக உணர்வு ரீதியாக செய்யணும். சும்மா ஒரு நானும் செய்த அப்படின்னு சொல்லிட்டு செய்யறதா இருந்தா நீங்க செய்யாமையே இருக்கலாம், பலன் கிடைக்காது. ஆத்ம ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் உங்களுடைய பித்ருக்களின் அனுகிரகம் பெற வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். தை அமாவாசை என்று உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை அனைத்தையும் பித்ருக்கள் உங்களுக்கு சரி செய்து தருவார்கள். தை மாதம் அன்று அவர்கள் கண்டிப்பாக பித்ருக்கள் உங்களை பார்க்க வருவார்கள். அந்த நேரங்களில் அவர்களுக்கு உணவளிக்காமல், உணவுன்றது அவங்களுக்கு பெரிய விஷயம் என்னன்னா, பித்ருக்களுடைய உணவுன்னு சொல்றது எள்ளுங்க, அது மகா விசேஷமானது. அந்த தீர்த்தம்னு சொல்லக்கூடிய தண்ணி, ரெண்டு தான் அவருக்கு உணவா பாக்குறோம் பித்ருக்களுக்கு. அதனால தர்ப்பணம் கொடுக்க சொல்றோம். அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து வைத்து அவர்களை வழிபாடு செய்யுங்கள். மனதார உணவு அருந்துவார்கள். தர்மம் பண்ணுங்க. அமாவாசை என்று ஆதரவற்ற முதியோர்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுங்கள். பெரிய தர்மமா இருக்கும். உங்களுடைய கர்மாக்களை நீங்கள் அழித்து விடலாம். உங்களுக்கு வாழ்க்கை யோகமாக மாறும். பித்ருக்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். நீங்க ஆயிரம் கோயிலுக்கு போங்க, ஆயிரம் விளக்கேத்துங்க, எல்லாம் பண்ணிட்டேன், நான் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே நீங்க இந்த தை மாதம் வரும் அமாவாசையாக இருந்தாலும் சரி, மாத மாதம் வரும் அமாவாசை தினத்தன்று மனதார உணர்வுடன் திருப்தியா செய்யணும், சர்த்தையா செய்யணும். பித்ருக்களை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நன்மையாகவே நடக்கும். அவர்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் செய்வார்கள். குலதெய்வத்தை பத்தி முன்பு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவுல குலதெய்வ அனுகிரகம் பெற்றால் என்னென்ன நன்மைகள் நடக்கும்ன்றதை நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பித்ருக்களுக்கு வழிபாடு செய்யவில்லை என்றால் அவர்களுடைய கோபமும் பித்ருக்களுடைய சாபமும் உங்களுக்கு இருக்கும். அதை தவிர்த்து கொள்வது நல்லது. பித்ருக்களை வழிபாடு செய்யுங்கள், அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுங்கள், உங்களுடைய கர்மாக்களை அழித்து விடுங்கள். உங்கள் வீட்டில் யாராவது அகால மரணம் ஏற்பட்டு இருந்தாலோ அல்லது இறந்தவர்களாக இருந்தாலோ உங்கள் வீட்டில் இறந்தவர்களை ஆத்மசாந்தி செய்வதுதான் அமாவாசை தர்ப்பணம்னு சொல்றோம். அதனால தவறாம செய்யுங்க. செய்தால் உங்களுக்கு பெரிய யோகமா இருக்கும், பெரிய புண்ணியமா இருக்கும். உங்கள் வாழ்க்கை வெற்றியில் முடியும். கவலையே படாதீங்க. நீங்கள் பித்ருக்களை வழிபாடு செய்து அவர்களுடைய அனுகிரகம் பெற்று பித்ரு தோஷம் இருக்கிறதா, பித்ரு சாபம் இருக்கிறதா, அல்லது பித்ருக்கள் கோபித்துக் கொண்டிருக்கிறார்களா, அனைத்தையும் பித்ரு வழிபாட்டின் மூலமாக நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அவர்களுடைய அனுகிரகம் பெற்றுவிடலாம். உங்கள் கர்மாவை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் ஏற்படும். பித்ருக்களின் அனுகிரகம் பெற்று ஆசீர்வாதம் பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது குருச்சந்திரா கார்த்திக். நமஸ்காரம்.